அனைவருக்கும் வணக்கம். தன்னாட்சி அமைப்பு, Arappor, Thozhan, Voice of People, Institute of Grassroot Governance எல்லாம் சேர்ந்து நடத்துறோம். இருந்தாலும் நாங்களாம் சும்மா ஒரு அடிஷன் மாதிரி தான். தன்னாட்சி அமைப்பு வந்து இதுல ஒரு பெரிய ரோல். அவங்க தான் வந்து பல இடங்களுக்கு போய் டிராவல் பண்ணி ஊர் ஊரா கடந்த 2-3 மாதங்களாக பல பஞ்சாயத்துகளை விசிட் பண்ணி இந்த வேலைகளை செய்து ஒவ்வொரு இடங்கள்லையும் பஞ்சாயத்து தலைவர்கள் இல்லாததுனால என்னென்ன பிரச்சனைகளுக்கு அவர்கள் உள்ளாகிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு நீங்க ஹிந்து பேப்பர்ல ஒரு அருமையான பவர் ஆஃப் பீப்புள்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆர்டிகல் வந்திருக்கிறத பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இன்னைக்கு வந்து பஞ்சாயத்து தலைவர்கள் இல்லாததுனால எந்த அளவிற்கு பிரச்சனைகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஆர்டிகல் கூட வந்திருக்கு. பழனிதுரை ஐயா வந்து ரொம்ப தெளிவாக இந்த ஜனநாயகத்துல மக்களுக்கான உரிமை என்ன, ரொம்ப முக்கியமா உள்ளாட்சிகளுடைய உரிமைகள் வந்து எப்படி வந்தது, அவருக்கு சொன்ன மாதிரி அரசாங்கத்துல இருக்கிற எல்லாரும் சீஃப் செக்ரட்டரியில இருந்து எல்லாருக்கும் அவருடைய கருத்துக்கள் நல்லா தெரியும். முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியல, எந்த போட்டோ ஷூட்ல இருக்கிறாருன்னு தெரியல, அவர் கருத்து கேட்டாரான்னு தெரியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலை என்ன அப்படின்னா, ஒரு பெரிய டிராமாவை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த டிராமா என்ன அப்படின்னா, ஃபேர் டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லி எல்லா மாநிலங்கள், பல மாநில முதலமைச்சர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்லாம் நடத்துறீங்க, அரசியல் சாசனத்தை பத்தி நிறைய பேசுறீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் இதெல்லாம் செய்யறீங்க. என்ன சொல்றாரு? 39 எம்பி சீட் இருக்கக்கூடிய தமிழ்நாடு 32 சீட்டா மாறிடும், பாப்புலேஷன் அடிப்படையில வந்ததுன்னா இது நடக்கக்கூடாது அப்படின்றாரு. கரெக்ட். நம்ம எல்லாரும் அவர் சொல்லுவ இந்த விஷயங்கள் சரியான விஷயங்கள், நமக்கு பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது அப்படிங்கறதான் சொல்றோம். நம்ம என்ன ஆங்கிள் சொல்றோம்னா, நம்ம மக்களுக்கான உரிமை, மக்களுக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஆங்கிள் இருந்து நம்ம சொல்றோம். அவங்களும் அதே பாணியில தான், அதே தாட்ல தான் சொல்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி தெரியல. ஏன்னா அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, 32 எம்பி தான் குறைஞ்சிருச்சுன்னா அப்புறம் 7 எம்பி அடிக்க வேண்டிய பணம் போயிருமே அப்படிங்கிறது தான் அவங்க யோசிக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 32 பேருக்கு குறைஞ்சிருச்சு, பிரதிநிதித்துவம் குறைஞ்சிருச்சு, அரசியல் சாசனம் எல்லாம் மீறப்படும், இன்னைக்கு வந்து பெடரலிசம் வந்து தகர்த்தெறியப்படும் அப்படிலாம் நீங்க யோசிச்சீங்கன்னா, உண்மையிலேயே அதே டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற ஒரு பேர்ல வார்டு மறுவரையறை பண்றோம். வார்டு மறுவரையறை பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் தமிழ்நாட்டை சொல்லுங்க? ஒரு 20 நாள் ஆகுமா?
இப்ப ஜோதி நிர்மலா சாமின்னு ஒரு IAS கொண்டு வந்து மாநில தேர்தல் ஆணையரா கொண்டு வந்து வச்சீங்க. அவங்களுக்கு பல முன் அனுபவம் உண்டு. அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன்ல ஐஜியாக இருந்தபோது அந்த துறை சிறப்பாக ஊழல் செய்தது. அதற்கு பிறகு அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்டுடைய செக்ரட்டரியாக பதவி உயர்வு கிடைத்த உடனே எண்ணி பார்க்க முடியாத அளவுல ஊழல்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல நடக்க ஆரம்பிச்சது. ஊழல்வாதியை எல்லாரையும் சிறப்பா காப்பாத்தினாங்க அவங்க. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தெல்லாம் யாரெல்லாம் ஊழல் செஞ்சு பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தெல்லாம் ஆட்டைய போட்டாங்களோ அவங்க எல்லாரையும் ரொம்ப சிறப்பாக காப்பாத்தினாங்க. பார்த்தாரு முதல்வர், இவங்க தான் கரெக்டான ஆளு, இவங்க தான் நாம என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பாங்க, அவங்களுக்கு சட்டம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வேடிக்கை என்னன்னா, அந்த ஜோதி நிர்மலா சாமி IAS அவங்களுடைய வாட்ஸ்அப்பை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ப்ரொஃபைல் வச்சிருப்பாங்க, ஆனஸ்டி என்னெல்லாமோ போட்டிருப்பாங்க, ஆனஸ்டி, இன்டெகிரிட்டி, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அவங்க தேர்தல் ஆணையராகி ஒரு 20 நாள் 25 நாள்ல பண்ண வேண்டிய வேலைய ஒரு வருஷமா நான் வார்டு மறுவரையறை வார்டு மறுவரையறைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னா ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, நீங்க திமுக வேலை பாக்குறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேலையே தெரியல இல்லையா, உங்களுக்கு வேலை செய்ய தெரியல, உங்களுக்கு இவ்வளவு இந்த வார்டு மறுவரையை கூட ஒரு வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா எதுக்கு நீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த பதவி, எதுக்கு 2.5 லட்சம் ரூபாய் சம்பளம், எங்க கிட்ட எங்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு திமுகக்கு வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு எதுக்கு இந்த பதவி, எதுக்கு நீங்க தேர்தல் ஆணையரா இருக்கணும்? இப்பெல்லாம் இந்த குரூப் 1 ஆபீசரை வந்து IAS promote பண்றதுக்கு இதான் பெரிய மெயின் கிரைட்டீரியா இருக்கு. இவங்க குரூப் 1 ஆபீசரா இருந்து ப்ரமோட் ஆகி வந்தவங்க தான். யாரு சிறப்பா இந்த மாதிரி ஊழல்ல வேலைகள் செய்வாங்க, ஊழல்வாதிகளை காப்பாத்துவாங்க அப்படிங்கிறது தான் மெயின் கிரைட்டீரியாவாக அரசாங்கத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் ப்ரமோட் பண்ணி கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. இப்போ நம்ம கத்து கத்துன்னு கத்துறோம், ரைட்டு. ஆனா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவங்க காதுல எப்படி விழும்னு எனக்கு புரியல. நம்ம இன்னைக்கு பேசுறோம்னா நேத்தி பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா நேத்தி பேப்பர்ல ஒண்ணு வந்திருக்கு. அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் வீடு கட்டி இருக்கிறாரு, சிக்கோ நகர்ல கிண்டியில வீடு கட்டி இருக்கிறாரு. அவர் என்ன எப்படி வீடு கட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா, குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆயிருக்கு. என்னன்னா, அந்த சிக்கோல வந்து இடம் வந்து அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு தான் கொடுக்கப்படும். அந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் சம்மந்தப்பட்டவர்களுக்கு தான் அந்த இடம் கொடுக்கப்படும். அங்க ஒருத்தர் பேர்ல இடம் இருந்திருக்கு. அந்த இடத்த ஆட்டையை போடுறதுக்கு இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, அவரை வந்து மாமனார்னு ரேஷன் கார்டுல சேர்த்துக்கிட்டார். மாமனார் வேற, யார் அந்த லேண்ட் வச்சிருக்காங்க அவர் பேர மாமனாரா சேர்த்துக்கிட்டார். சேர்த்துக்கிட்டு அந்த இடத்த ஆட்டையை போட்டு மாமனார் பேரை தூக்கிட்டு இவருடைய ரியல் மாமனார் பேரை போட்டுக்கிட்டார். சோ யோசிச்சு பாருங்க, ஒரு மாமனார் பேரை ரேஷன் கார்டுல மாத்திட்டு அவர் வீடு கட்டினதே இப்படிதான். இன்னொரு அமைச்சர் ராஜகண்ணப்பன் இப்பதான் இந்த ஜிஎஸ்டி ரோட்ல 5 ஏக்கர் நிலம் கவர்மெண்டோட லேண்டு, அத ஆட்டைய போட்டாரு. இப்போ இந்த மாதிரி ஆட்கள் தான், இப்ப கொள்ளை அடிக்கிறதுக்குன்னு இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இங்க அமைச்சரவையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பாக்குறாரு, யார் சிறப்பாக கொள்ளையடிப்பார்கள்? செந்தில் பாலாஜி கேட்கவே வேணாம். அவருடைய மெயின் கிரைட்டீரியாவே என்ன பார்த்தாரு, இந்த தேர்தல் 2019 தான் கட்சிக்குள்ளேயே வராரு திமுகக்குள்ள. 2021 பெரிய பதவி டாஸ்மாக், இபி, ரெண்டு பெரிய பதவி. எதுக்கு இந்த ரெண்டு பெரிய பதவி கொடுத்திருக்கிறாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. திமுக ஆண்டாண்டு காலமா நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் மெகா ஊழல்வாதிகள். திமுக அமைச்சராக இருக்கிறவங்க எல்லாம் மெகா ஊழல்வாதிகளாக இருக்கிறாங்க. ஆனா அவர்களை விட தாண்டி 70,000 கோடி 80,000 கோடி பட்ஜெட் இருக்கிற இது இபி மின்சார வாரியத்தையும் 50,000 கோடி வருமானம் வர டாஸ்மாக், மொத்தம் 1,30,000 கோடி. வேற எந்த துறையும் வேற எந்த அமைச்சரும் இவ்வளவு பட்ஜெட்டை ஹேண்டில் பண்ற மாதிரி தெரியல. அப்போ இவ்வளவு பட்ஜெட்டை வந்து ஒரு அமைச்சருக்கு கொடுக்குறாருன்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான் இல்லையா? அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஒரே காரணம் தான், ஊழல்ல சிறந்தவர் செந்தில் பாலாஜி. இது நீங்களும் நானும் சொல்ல, அவரே சொல்லியிருக்கிறார், ஸ்டாலினே சொல்லியிருக்கிறார். அவரே ஒரு மேடை போட்டு செந்தில் பாலாஜி யார் தெரியுமா, அவரு எப்படி எல்லாம் ஊழல் செய்தார் தெரியுமா, அவர் தம்பி அசோக் சொல்றதுதான் எல்லாமே, அப்படி இப்படின்னு அவரே டைலாக் சொல்லிட்டு அவரே அவர் கட்சியில சேர்த்துட்டு அவரே இருக்கிறதுல அதிகமான பதவியை கொடுத்திருக்கிறார். அப்போ என்ன பார்த்தாங்க, பஞ்சாயத்து தேர்தல்னா சரி 28 மாவட்டத்துல டைம் முடிஞ்சுது. இப்போ அடுத்த ஒரு வருஷம் சட்டசபை தேர்தல் வரப்போகுது. அடிச்சு நகர்த்தணும், கொள்ளை அடிக்கணும், பயங்கரமா அடிக்கணும். இந்த பஞ்சாயத்து தலைவர்லாம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு பங்கு வேணும்ன்றாங்க. எங்களுடைய இதுல சில பஞ்சாயத்து தலைவர்கள் பங்கு வேணும்ன்றாங்க. இன்னும் நிறைய பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்காங்க, மக்களுக்கு குடி தண்ணி வேணும்னு கேட்கறான், ரோடு வேணும்னு கேட்கறான். சம்பந்தமே இல்லாம நம்ம என்ன பண்ண வந்தோம், அவங்க என்ன கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பஞ்சாயத்து தலைவர்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கிறாங்க. இதோ இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு கன்னியாகுமரியில, எப்ப பார்த்தாலும் வந்து மக்களுக்கு ஏதாவது வேணும்னு போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்காக வந்தோம், கொள்ளை அடிக்கிறதுக்கு வந்தா இவங்க எல்லாத்துக்கும் சும்மா வந்துட்டு அப்போ இவங்களுக்கெல்லாம் திரும்ப ஒரு elaction நடத்தி இவங்களெல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சா அடுத்த ஒரு வருஷத்துல எப்படி கொள்ளை அடிக்கிறது? நம்ம பிடிஓ இருக்கிறாரு, ஒன்னா அப்படியே செய்வாரு, மறு வார்த்தை பேச மாட்டாரு, ஒரு வார்த்தை மரு திரும்ப வந்து கேள்வி கூட கேட்க மாட்டாரு. பா 5 கோடி அடிச்சுட்டு வான்னா 5 கோடி 5 கோடி 6 கோடி அடிச்சு கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கக்கூடியவர். நீங்க கொடுப்பீங்களா? மாட்டீங்க.
அப்போ இனி என்ன பார்த்திருக்கிறாங்கன்னா, நிறைய பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்து தேர்தல்லாம் நடத்தினோம்னா அடுத்த ஒரு வருஷத்துல நம்ம கொள்ளடிக்க முடியாது. இந்த ஸ்பெஷல் ஆபீசர்னு ஒண்ணு போட்டாங்க. இந்த கார்த்திகேயன் ஐஏஎஸ் உட்காந்துருக்கிறாரு, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளைஸ் நகராட்சி நிர்வாகத்துல சொல்லியிருப்பாரு. நான் ஸ்மார்ட் சிட்டில அப்பா அட்டி கார்பரேஷன் நகர சூப்பரா பண்ணோம், இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், 16ல இருந்து 19 நாங்க அடிக்காத அடியா, இப்படிலாம் அடிக்கலாம் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் முதலமைச்சர் கிட்ட. அதனால முதலமைச்சர் பார்த்தாரு, சரி நம்ம எதுக்கு தேர்தல்லாம் நடத்திக்கிட்டு, உண்மையிலேயே உங்களுக்கு அரசியல் சாசனம் மேல ஏதாவது அக்கறை இருந்தா இந்த டீலிமிட்டேஷன் பேசுறீங்க, அதை பேசுறீங்க, இதை பேசுறீங்க, பெடரலிசம் என்னெல்லாமோ பேசக்கூடிய முதலமைச்சர் உண்மையிலேயே அதுல ஒரு துளி அளவு அவருக்கு நம்பிக்கை இருந்தா அவர் கேட்க வேண்டிய கேள்வி என்ன? ஏன்பா 2025 ஜனவரி 5க்குள்ள நான் தேர்தலை நடத்தி இருக்கணும், அப்ப அது நடத்தலைன்னா நான் அரசியல் சாசனத்தை மீறுற செயலாச்சே, அதை கொண்டு போய் குப்பத்தொட்டில போடுற செயலாச்சே, உள்ளாட்சியில பிரதிநிதிகளே இருக்க மாட்டாங்களே, இந்த அறப்போர் ஜெயராமி இந்த ஆட்கள்லாம் போயிட்டு மாநிலத்தில் மத்தியில் கூட்டாட்சியா, மாநிலத்தில் சுயாட்சியா, உள்ளாட்சியில மட்டும் தகரடப்பா ஆட்சியான்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு அவருக்கு தோணணும்ல. மக்கள்லாம் கேட்பாங்களே, நம்ம ஏன் தகரடப்பான்னு சொல்றோம், அங்க ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு பிரதிநிதிகளே இல்ல, அதனால தகரடப்பா ஆட்சின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த தகரடப்பா ஆட்சியை வச்சு அந்த மாடலை வச்சு திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய இந்த மாடல் திராவிட மாடலா தகரடப்பா மாடலா, இதான் நம்ம கேட்கிறோம். இப்ப நீங்க உள்ளாட்சியில செஞ்சுட்டு இருக்கிற இந்த தகரடப்பா மாடலை உடனே நிப்பாட்டுங்க. மக்கள் இன்னைக்கு இவ்வளோ பேரு ஒவ்வொரு கிராமத்திலையும் அவங்களுடைய கட்சிக்காரங்களே கேட்டுட்டு இருக்கிறாங்க உள்ளாட்சி தேர்தல் நடத்துது. ஆனா இவங்க என்ன பாக்குறாங்க, அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு இப்ப யாராவது ஒருத்தருக்கு பஞ்சாயத்து பிரசிடென்ட் போஸ்ட கொடுத்தாச்சு அப்படின்னா ஒரு இடத்துல 4 பேர் 5 பேர் திமுக சார்பு நிலை உள்ளவங்க இருப்பாங்க. பஞ்சாயத்து தேர்தலில் உங்களுக்கு தெரியும் கட்சி நிக்க முடியாது. ஆனா கட்சி சார்பு உள்ளவர்கள் தான் அவங்க வந்து நியமிச்சு அவங்க வந்து இவங்க நிப்பாட்டுவோம் அவங்கள நிப்பாட்டுவோம் நிப்பாட்டுவாங்க, தெரியும் உங்க எல்லாருக்கும். இப்போ இவங்கெல்லாம் வந்து நின்னுட்டாங்க, ஒருத்தர் வின் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா மீதி 4 பேர் இருக்கிறாங்க இல்லையா, கட்சிக்கு வேலை செய்ய மாட்டாங்களே. ஒன்றிய சேர்மன் ஒருத்தருக்கு கொடுக்க முடியும், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஒருத்தர் கொடுக்க முடியும், அதுக்கப்புறம் மிச்சவங்க வேலை பார்க்க மாட்டாங்களே. மாநில சட்டசபை தேர்தலுக்கு எல்லாரையும் பஞ்சாயத்து தேர்தல் வருது, வேலை பாருங்க, நீங்க வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் போஸ்ட் அப்படின்னு இன்னைக்கே ஒன்றிய போஸ்ட் உங்களுக்கு தான், டிஸ்ட்ரிக்ட் போஸ்ட் உங்களுக்கு தான் இன்னைக்கே காமிச்சு காமிச்சு அவங்கள வேலையை வாங்குறது. அடுத்த ஒரு வருஷத்துக்கு வேலையை வாங்கிட்டு அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து தேர்தலை நடத்திக்கலாம். இதுல என்னன்னா திமுக நம்ம கட்சி நல்லா இருக்கணும், நம்ம கட்சியில இருக்கிறவங்க நம்ம நிறைய கொள்ளையடிக்கணும், நம்ம கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பிரதிநிதி ஆகிறதுக்கு அதுக்கு நம்ம முதல்ல சட்டசபை தேர்தலை வின் பண்ணணும். இதை மட்டும்தான் அவங்களோட சிந்தனையில இருக்கே தவிர இதுல மக்கள்ங்கிறத காணுமே. பழனிதுரை ஐயா எப்படி நீங்க இவங்கள்ட்ட போய் மக்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம எடுத்து சொல்ல போறோம்.
இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆனா அவர் சொன்ன மாதிரி இந்த ஜனநாயகத்துல மக்களுக்கான பவர் தான் இருக்கிறதுல மிகப்பெரிய பவர். நாம இன்னைக்கு இந்த கேள்விகளை பல வடிவங்கள்ல பல இடங்கள்ல முன்வைப்பதன் மூலமாகத்தான் இன்னைக்கு வந்து மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா மற்ற விஷயங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய பவர் வந்து மிகப்பெரிய அளவுல மக்களுடைய கேள்விகளுக்கு அரசியல்வாதிகள் பயப்படுறாங்க. ஒண்ணுமே இல்லைனாலும் அவங்க இமேஜ் கெட்டு போக கூடாது. ஏன்னா கஷ்டப்பட்டு போட்டோ ஷூட் பண்றாங்க, நான் வந்து அப்பான்றேன், ஏன்னா நான் அப்பான்றேன் நீங்க தகரடா பண்றீங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் வருது. ஸோ அவங்க அப்பான்னு ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி கோடிக்கணக்கான ரூபாய் லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி ஒரு ப்ரோமோ போட்டா அதுக்கு ஒரு இன்னைக்கு ஒரு மீன் போட்டு இதை போட்டு காலி பண்ணி விட்டுறாங்க. இப்ப அப்பான்னு அவரே சொல்றது இல்லைன்னு நினைக்கிறேன், சொல்றாரா தெரியல. அப்ப அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடிய வகை, அந்த வகையில நாம வந்து தகவல்களோட இன்னைக்கு அவரு பழனிதுரை ஐயா சொன்ன மாதிரி தகவல்களோட நாம எப்படி கேள்வி கேட்க போறோம்? அரசியல் சாசனம் செக்ஷன் 243E என்ன சொல்லுது? ஒரு 5 வருடங்கள் ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்டோடைய போஸ்ட் 5 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதற்கு முன்பாக தேர்தல் நடத்த வேண்டும்ங்கிறது அரசியல் சாசனத்துல செக்ஷன் 243E இருக்கு. இதுதான் நம்ம கேட்கிறோம். ஏன் நடத்தல? ஏன் அரசியல் சாசனத்தை தூக்கி குப்பைத்தொட்டில போட்டு? இதை நம்ம விடக்கூடாது. அரசியல் சாசனத்தை தூக்கி ஒரு பக்கம் குப்பைத்தொட்டில போட்டு இன்னொரு பக்கம் டிராமா கம்பெனி நடத்திட்டு நான் வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிறேன், நம்ம இதை எதிர்க்கிறேன், அங்கேருந்து எனக்கு இதை கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த டிராமா செய்யக்கூடியவர்களை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும், மக்கள் முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணணும். எந்த அளவிற்கு இந்த டிராமாவை நம்ம அதிகமா எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அப்பதான் இவங்களுக்கு ஒரு அழுத்தம் உருவாகும். ஓ, நம்ம வந்து அரசியல் சாசனத்தை குப்பை தொட்டியில போடுறத வந்து இவங்க எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வரும் பொழுதுதான் என்னடா நம்ம பேசுனதை நம்மளே ஃபாலோ பண்ணல அப்படிங்கறது எக்ஸ்போஸ் ஆகிறோங்கிறது மக்கள் முன்னாடி தெரியுது அப்படிங்கறது கேள்விக்குள்ள ஆகும் போதுதான் வேற வழி இல்லாமலாவது இவர்கள் எல்லாம் உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்துவாங்க. அதனால நம்ம தொடர்ந்து இந்த அழுத்தத்தை மிகப்பெரிய அளவுல கொடுத்துட்டே இருப்போம். தன்னாட்சி அமைப்பு வந்து அவங்க செஞ்ச வேலைக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு முறை டெஃபினட்டா அவங்களுக்கு கை தட்டணும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய எஃபர்ட் இது. பல ஊர்கள்ல போய் இந்த மாதிரி பல கூட்டங்கள் நடத்தி இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய இந்த எஃபர்ட் நம்ம எல்லாரும் சாலிடாரிட்டியில நிக்கிறோம். அவர்களுடைய இந்த எஃபர்ட்டுக்காவது கண்டிப்பாக இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். பல பஞ்சாயத்து தலைவர்கள் வந்திருக்கிறீங்க பல இடங்கள்ல இருந்து. உங்க இடத்துல நிறைய இடத்துல சொல்றாங்க, இன்னும் கூட நாங்க தான் தலைவர்னு நினைச்சு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க எங்ககிட்ட, இதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்க. அந்த அளவுக்கு நல்லா செய்த பஞ்சாயத்து தலைவர்கள் எவ்வளவோ பேர் வந்து எவ்வளவோ இடங்கள்ல இருக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய அந்த கனவு நம்மளுடைய உரிமை உடனடியாக நினைவாகட்டும். தொடர்ந்து போராடுவோம். நன்றி.